வணக்கம் மக்களே. நடிகர் திலகம் சிவாஜி கணேசனை பிடிக்கும்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நடிகர் சிவாஜி படத்தை பாதியில் நிறுத்தின ஒரு தயாரிப்பாளர், அதுக்காக ஷாக்கான திரை உலகமே. நடந்தது என்னன்ற இந்த சம்பவத்தை பற்றி ரொம்ப விரிவாக பார்க்கலாம் வாங்க. ஒரு ஷூட்டிங் பாதி முடிஞ்ச நிலையில் நடிகர் சிவாஜி நடித்த ஒரு படம் ஒன்றை அப்படியே நிறுத்த சொல்லியிருக்காங்க படத்தோட தயாரிப்பாளர் அவர்கள். இதை பற்றின சுவாரஸ்யமான தகவலை தான் இப்போ பார்க்கலாம் வாங்க. சமீபத்த காலங்கள்லாம் பெரும்பாலான தயாரிப்பாளர்கள் முழு பொறுப்பையும் இயக்குநர்கள்கிட்ட ஒப்படைச்சிட்டதாக சொல்லப்படுறாங்க. ஷூட்டிங்கிற்கான செலவு, மேற்பார்வையை தவிர்த்துட்டு பெரும்பாலான பணிகளை இயக்குநர்களே பார்த்துக்கிட்டு இருக்காங்க. ஆனால் நடிகர் சிவாஜி எம்ஜிஆர் காலத்தப்பெல்லாம் ஒவ்வொரு படத்துலையும் தயாரிப்பாளர்களோட தலையீடு அதிகமாக இருந்திருக்கு. அந்த வகையில் ஏவிஎம் பட தயாரிப்பு நிறுவனத்தோட உரிமையாளரும் தமிழ் சினிமாவோட மூத்த தயாரிப்பாளருமான ஏவி மெய்யப்ப செட்டியார் ஒவ்வொரு படத்துலையும் ரொம்ப நேர்த்தியாக அதிக எதிர்பார்ப்பவராக இருந்திருக்காங்க. அவருக்கு படத்தோட அவுட்புட் பிடிக்கலைன்னா படம் எந்த அளவுக்கு எடுக்கப்பட்டிருந்தாலும் சரி அதை அப்படியே ஒதுக்கிடுவாங்களாம். அப்படி ஒரு சம்பவம் நடிகர் சிவாஜி படத்திற்கே நடந்திருக்குன்னு சொல்கிறாங்க. பராசக்தி படத்தில் நடிகர் திலகம் சிவாஜி கணேசன் ஹீரோவாக நடிச்சிருப்பாங்க. கலைஞர் கருணாநிதி அவர்கள் கதை வசனம் எழுதியிருப்பாங்க இந்த படத்துக்காக. இன்றைக்குமே இந்த படம் பேசப்பட்டு வருதுன்னே சொல்லலாம். இந்த படம் பாதி எடுக்கப்பட்டுட்டு இருந்தப்ப அதோடு நிறுத்திக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஏவி மெய்யப்ப செட்டியார் சொல்லியிருக்கதா ஒரு தகவலும் இருக்குது. நடிகர் திலகம் சிவாஜி கணேசன் அப்போல்லாம் ரொம்ப ஒல்லியாகவும் ஒரு சின்ன சிறுவனை போலையும் தோட்டத்தில் இருந்ததுனால அவரை நடிக்க வைக்கிறதுக்கு முதல்ல மெய்யப்ப செட்டியாருக்கு தயக்கமாக இருந்திருக்கு. இருந்தாலும் படத்தோட தயாரிப்பாளரும் சிவாஜியோட நாடக குருவான பெருமாள் முதலியாரும் மெய்யப்ப செட்டியாரை சமாதானம் செஞ்சு தான் மீதமுள்ள படத்தையும் எடுக்க வச்சுருக்காங்க. கடைசியில் மெய்யப்ப செட்டியார் எதிர்பார்ப்புக்கு மாற்றாக படம் சூப்பர் ஹிட் ஆயிடுச்சு. இதே போல் சிவாஜி நடித்த பச்சை விளக்குன்ற படத்துலையும் மெய்யப்ப செட்டியாரோட தலையீடு அதிகமாக இருந்திருக்கு. பச்சை விளக்கு படம் பாதியிலே முடிஞ்சப்ப அதை பார்த்துருக்க மெய்யப்ப செட்டியாருக்கு திருப்தியே வரல. படத்தில் சிவாஜி வர சில காட்சிகளை மட்டும் வச்சுட்டு மற்ற எல்லாத்தையும் மாற்ற சொல்லிட்டாங்களாம். இதுக்கப்புறம் அதிக சிரமப்பட்டு தான் படக்குழுவினர் கதை காட்சிகளெல்லாம் மாற்றி படத்தை எடுத்திருக்காங்கன்னா குறிப்பிடத்தக்கது. இந்த படமும் அதுக்கப்புறம் சூப்பர் ஹிட் ஆயிருக்கு என்பது குறிப்பிடத்தக்கது. இது மட்டும் இல்லாமல் நடிகர் திலகம் சிவாஜி கணேசனோட நிறைய சூப்பர் ஹிட் பாடலில் கவிஞர் கண்ணதாசன் அவர்கள் தான் எழுதியிருப்பாங்க. அது மட்டும் இல்லாமல் தத்துவம் மற்றும் காதல் பாடல்களையும் கவிஞர் கண்ணதாசன் தான் எழுதியிருப்பாங்க. கவிஞர் கண்ணதாசன் நடிகர் எம்ஜிஆருக்கும் நிறைய பாடல்கள் எழுதியிருக்காங்க என்பது குறிப்பிடத்தக்கது. இது இல்லாமல் நடிகர் திலகம் சிவாஜி கணேசனுக்கு கவிஞர் வாலி அவர்களும் நிறைய சூப்பர் ஹிட் பாடல்களை எழுதியிருக்காங்க. மக்களே, நடிகர் எம்ஜிஆர் மற்றும் நடிகர் திலகம் சிவாஜி கணேசன் இவர்களை பற்றின இந்த தகவல்கள் உங்களுக்கும் பிடிச்சிருந்தா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கனை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அதே போல் இந்த வீடியோவோட உங்களோட கருத்து என்னென்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கனை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. Thank you.